கொக்கையின் உள்ளிட்ட உயர் ரக போதைப் பொருள் பறிமுதல். பெண் காவல் உதவி ஆய்வாளர் மகன் உட்பட ஏழு பேர் கைது. தமிழகம் முழுவதும் கொரியர் மூலம் ஐடி ஊழியர்கள், கார் ஓட்டுநர்களை கொண்ட கும்பல் கோவையில் சிக்கியது. கோவை மாநகரில் போதைப்பொருள் தடுப்பு தொடர்பாக காவல் ஆணையர் சரவணசுந்தர் அவர்களின் உத்தரவின் பேரில் தனிப்படை சார்பு ஆய்வாளர் விவேக் மற்றும் தனபால் தலைமையிலான தனிப்படையினர் ஆர் எஸ் புரம் பகுதியில் தீவிர கண்காணிப்பில் மேற்கொண்டனர். அப்போது மேட்டுப்பாளையம் ரோடு பூ மார்க்கெட் அம்மா உணவகம் கேட் அருகில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்து வந்த மணிகண்டன், விநாயகம், கிருஷ்ணகாந்த், மகாவிஷ்ணு, ஆதர்ஸ் டால்டாய், ரிதேஷ் லம்பா மற்றும் ரோஹன் ஷெட்டி ஆகிய ஏழு பேரை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் இருந்து M D M A, M D M A powder, cocaine, green கஞ்சா, உலர்ந்த கஞ்சா, குஷ், ரூபாய் இருபத்தைந்து லட்சம் ரொக்கம் பணம் மற்றும் இயந்திரம், போதைப் பொருள் எடை பார்க்கும் இயந்திரம், கொரோனா எக்ஸ்ட்ரா பீர் பாட்டில்கள், ஹொய்காடான் பீர் பாட்டில்கள், சிஒய்டி மெரோலாட் ஒயின் பாட்டில்கள், மூன்று கார்கள் மற்றும் பனிரெண்டு செல்போன்கள் உள்ளிட்ட எழுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. விசாரணையில் மணிகண்டன் கோயம்புத்தூர் ராமநாதபுரத்தை சேர்ந்த பிதேஷ் லம்பா மூலம் மகாராஷ்டிராவிலிருந்து ஜேக்கப் பிராங்க்லின் மூலமாக எம்டிஎம்ஏ பில்ஸ் மற்றும் கொகைன் ஆகியவற்றை பெற்று விற்றதும், கிரீஸ் ரோஹன் ஷெட்டி இமாச்சல் பிரதேசத்திலிருந்து கஞ்சா மற்றும் உயர்தர குஷ், கிரீன் கஞ்சா போன்ற பொருட்களை தனது நண்பர்கள் மூலம் விற்பனை செய்து வந்ததும் தெரியவந்தது. கைது செய்யப்பட்டவர்கள் கஞ்சா விற்பனை மூலம் கோவை புதூரில் வீடு கட்டி வருவதும், காரமடை டீச்சர்ஸ் காலனி பகுதியில் புதிய வீடு மற்றும் வீட்டுமனை வாங்கியதும் தெரியவந்தது. இந்த சொத்துக்களை பறிமுதல் செய்ய சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் மகாவிஷ்ணு என்பவர் கோவை மாவட்ட பொருளாதார குற்றப்பிரிவு பெண் சிறப்பு உதவி ஆய்வாளர் விஜயலட்சுமியின் மகன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கஞ்சா விற்பனைக்காக பயன்படுத்தப்பட்ட பனிரெண்டு வங்கிக் கணக்குகள் முடக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட ஏழு பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட உள்ளனர். கோவையில் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் மற்றும் ஏழு பேர் கைது செய்யப்பட்டு இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கோவை மாநகர காவல் எல்லையில் போதைப்பொருள் நடமாட்டத்தை தனிப்படையினர் கண்காணித்து வந்தபோது சில நம்பத்தகுந்த தகவல்கள் வந்தன. அதன் அடிப்படையில் சில நபர்களை விசாரிக்கும் பொழுது அவர்கள் ஹை எண்ட் சப்ஸ்டன்சஸ் யூஸ் பண்ணு பண்ணுவதாக நமக்கு தெரிய வருகிறது. அவ்வாறு யூஸ் செய்த ஏழு குற்றவாளிகளை இன்று அரெஸ்ட் செய்து அவர்களிடம் கொக்கைன் தொண்ணூற்றி ரெண்டு கிராம், எம்டிஎம்ஏ எக்ஸ்டசி இருபத்தி நாலு கிராம், எம்டிஎம்ஏ பவுடர் பன்னெண்டு gram, green ganja one point six two gram, dry ganja one gram one one kilo, kush one point six eight kilo, cash twenty five lakhs, money counting machine, digital weighing machine, then premium beers, then wine, மூணு கார்கள், பன்னெண்டு செல்ஃபோன்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டது. அனைத்து குற்றவாளிகளும் இன்று நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். மேலும் ஃபினான்ஷியல் இன்வெஸ்டிகேஷன் செய்யும் பொழுது இவர்கள் இந்த போதைப் பொருள்களை விற்ற வகையில் பல்வேறு இடங்களில் அசையா சொத்துக்கள் வாங்கி குவித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. ஸோ அவையும் குற்ற ப்ராப்பர்ட்டியாக சேர்க்கப்பட்டு அவைகளும் பறிமுதல் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இவங்களுக்கு முன்னாடி மாஸ்டர் மைண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா சார்?
மாஸ்டர் மைண்டுன்னு ஒன்றும் இப்போதைக்கு தெரியல. இவங்க டேரெக்டாக வந்து மும்பையிலேருந்து ஆர்டர் பண்ணுறாங்க. பை கொரியர் வந்து இவங்களுக்கு கன்சைன்மெண்ட்ஸ் வருது. ஸோ பே பேமெண்ட் வந்து ஆன்லைன்லேயே பே பண்ணிடுறாங்க சில ஸ்பெசிஃபிக் அக்கௌண்ட்ஸுக்கு. ஸோ அதுலேருந்து வரக்கூடிய பணத்தை வந்து இவங்க எடுத்து சில பேர் வந்து ஊதாரியாக செலவு பண்ணியிருக்காங்க, சில பேர் வந்து ப்ராப்பர்ட்டியாக வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாமே கேஸ் ப்ராப்பர்ட்டியாக இன்க்ளூட் செய்வோம்.
சரி, எத்தனை நாள் இந்த மாதிரி பண்ணிட்டு?
இப்போது கிடைச்ச தகவல்படி ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ், ஒன்றரை வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க.
இவங்க சப்ளை யாருக்கு பண்ணுறாங்க?
யாருக்கு இவங்க நிறைய இடத்துக்கு பண்ணுறாங்க.
யார் இவங்க சப்ளை வந்து
தமிழ்நாட்டிலே சில இடத்துக்கு இங்கேருந்து கொரியர் அனுப்புகிறாங்க. லோக்கல்லையும் நிறையா சப்ளை பண்ணுறாங்க. ஸோ இந்த சில எஃப்எல் டூ பார்ஸில் எல்லாம் வெளியே வர வச்சு அவங்களுக்கும் சப்ளை பண்ணுறாங்க.
காலேஜ் ஸ்டூடெண்ட் யாராவது?
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுன்னு இல்லை, ஐடி ப்ரொஃபஷனல் இருக்காங்க. இதில்
சார், பப்ஸ் ஏதாவது நம்ம க்ளோஸாக மானிட்டர் பண்ண போகிறோமா சார்? ஏன்னா
க்ளோஸாக மானிட்டர் பண்ணதுனால தான் இப்போ இந்த சீசரே கிடச்சிருக்கு உங்களுக்கு.
சார், அதில் ஒருத்தர் வந்து போலீஸ் ஒருத்தரோட சன்.
அதில் ஒருத்தர் வந்து போலீஸ் ஒருத்தரோட சன், அது கரெக்டு தான். அவர் வந்து ஒரு எஸ்எஸ்ஐயோட சன்.
கைது செய்யப்பட்டவங்க எல்லாருமே கோயம்புத்தூர் தானா சார்?
வேறு என்னங்க,
அரெஸ்ட் ஆனவங்க எல்லாருமே கோயம்புத்தூர்.
ப்ரெசன்ட்லி இங்கே கோயம்புத்தூரில் இருக்காங்க. சில பேருக்கு ஊட்டியெல்லாம் நேட்டிவாக இருக்குது.
ப்ராப்பர்ட்டிஸ்னால் எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் சார் வாங்கி வெளியில் வாங்கியிருக்காங்க? ஏதாவது லேண்ட் வாங்கியிருக்காங்களா இல்லை வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்?
லேண்டு, வீடு, வீடு கட்டுறதுக்கு அக்ரிமெண்ட்லாம் போட்டு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அந்த மாதிரி
சார், அவங்க வேறு ஏதாவது வேலை வேலை செய்கிறாங்களா சார்? நேச்சர் ஆஃப் ஒர்க் பண்ணுறது.
ரேப்பிடோ டாக்ஸி டிரைவராக இருக்காங்க, ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. அடுத்து வந்து கால் டாக்ஸி டிரைவராகவும் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அதர் வே ஒர்க்கை பார்த்துட்டு இது வந்து அதுக்கு ஒரு அலிபி கிரியேட் பண்ணுற மாதிரி கிரியேட் பண்ணிவிட்டு இதுதான் மெயினாக பண்ணிகிட்ருக்காங்க.
சார், இவங்க ஏழு பேர்ல யார் லீடராக யாராச்சும் இருந்திருக்காங்களா சார்?
லீடருங்கிறது ஒரு மணிகண்டன் ஒரு கேரக்டர் இருக்குது. அந்த கேரக்டர் வந்து இவங்களுக்கு லீடர் மாதிரி மெயினாக அவர் தான் சப்ளை எல்லாத்துக்கும் ஒரு நாலஞ்சு பேர் மூலயமா செய்கிற மாதிரி நமக்கு தகவல் வருது.
இது எந்த மாதிரியான போதைப் பொருள் சார் இந்த குஷ் அப்படிங்கிறது?
சப் ஸ்பெஷலாக பார்ட்டி ட்ரக்கு உங்களுக்கு கோவா அந்த மாதிரி ஹிமாச்சல் பிரதேஷ் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குஷுங்கிறது அது எக்ஸ்டசி ட்ரக்கு, ஒரு பார்ட்டி ட்ரக்கு. அது உட்கொண்டால் ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கு போதையில் இருக்கலாம் அப்படிங்கிறது அவங்க பிலீவ் பண்ணுறாங்க.
இவங்களை எங்கே இருந்து செக்யூர் பண்ணியிருக்கோம்?
கோயம்புத்தூர் தான், கோயம்புத்தூரில்
இல்லை ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது வெஹிக்கிள் செக்கா சார், இல்லை input base?
input input based operation. Okay, thank you thank you.
Okay, thank you.